இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், சமீபத்தில் நடிகர் சிம்பு தனது ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில், நான் சமீபத்தில் எனக்கு கட் அவுட் பாலபிஷேகம் எல்லாம் வேண்டாம் என்று ரசிகர்களிடம் கூறினேன். அதற்கு சிலர், எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்களா, இவர் எதுக்கு இதெல்லாம் பேசுறாரு, அவருக்கு இருக்கிறதே ரெண்டு மூணு ரசிகர்கள் தான், அவருக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் மூலம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, அந்த ரெண்டு மூணு ரசிகர்களுக்கு நான் ஒரு அன்பு கட்டளை வைக்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் கட் அவுட் வைக்க வைங்க, பாலெல்லாம் பாக்கெட்டில் பத்தாது அண்டாவில் கொண்டு வந்து ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இந்த படத்துக்காக நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. தனது ரசிகர்களுக்கு வந்தால் ராஜாவாகத்தான் வருவேன் படத்திற்கு வந்தால் அண்டாவோட தான் வரணும் என கட்டளையிட்டதை போறவன் வரவன் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றும் மேட்டரில் பதிலடி கொடுக்க முடியாமல் சிம்பு அவர்கள் ரொம்பவே திணறினாரு. அது மட்டும் இல்லாமல் சிம்பு ரசிகர்களும் நிறைய இடத்துல என்ன பேசுறதுனே தெரியாமல் இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டாவோட வந்து கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்யணும்னு சொன்ன ஒரு மணி நேரத்திலேயே சிம்புவுக்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தினர் கண்டனம், மன்னிப்பு கேட்காவிட்டால் வழக்கு தொடருவோம் என எச்சரிக்கை வேற விட்டு கதிகலங்க வச்சுட்டாங்க. இதுல உச்சக்கட்ட அவமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் படம் வெளியாகும் நாளில் பால் முகவர்கள் கடைகளில் இருந்து சிம்பு ரசிகர்கள் பால் திருடாமல் தடுக்க காவல்துறை பாதுகாப்பளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில திருச்சியில சிம்புவின் ரசிகர்கள் அவரது பேனருக்கு அண்டாவில் பால் அபிஷேகம் செய்து அந்த வீடியோவை ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காங்க. அதுல திருச்சி ரசிகர்களின் அண்டாவின் பால் ஆரம்பம், இது சும்மா தான், வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் படத்தோட ரிலீஸ் பிப்ரவரி ஒன்று தான் பார்க்க போறீங்க சிம்பு ரசிகர் ஆட்டத்தை என்ற வாக்கியமும் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வைரலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சிம்பு அவர்கள் வந்து தன்னுடைய ரசிகர் ஒருவர் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் கட் அவுட் பாலாபிஷேகம் செய்யும் போது இறந்துட்டாரு. அப்போ வந்து அவர் வந்து இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டாரு. அது பெரிய பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை. ஸோ அதனால தான் நான் அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைம் என்னோட ரசிகர்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது நெகட்டிவாக சொன்னால் தான் ரொம்ப வைரலாக பரவுது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் கண்கலங்கி வந்து நேற்று செய்தியாளர்களோட பேட்டி அளித்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்களும் மகத் அவர்களும் அந்த இறந்தவர் வீட்டுக்கு போய் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஆறுதல் சொல்லி இது போல் பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாக்கள்லாம் அவரை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்க நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா நேற்று அண்டாவோட பாலாபிஷேகம் பண்ணதுனால இதுவும் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுக்கு சொல்றது போல சிம்பு நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் சிம்பு குறித்து உங்களோட கருத்து என்ன? அவர் நல்லவர் நினைக்கிறீங்களா இல்லை கெட்டவர் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.